வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் பாட்டு பதினான்கு. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் படிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்கா எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள். ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த காலத்துல எல்லாம் பின்னாடி ஒரு புழக்கடை இருக்கும், அதில் ஒரு கிணறு இருக்கும், அதை வாவிம்போம். வாவி கிணறு அப்படின்னு கூட ஒரு ஊர் பேர் இருக்கு. ரெண்டுமே ஒன்று தான். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். ஆம்பல்ங்கிற பூ கூம்பிக்கும் விடிகாலையில், செங்கழுநீர் பூ அப்படியே உதிரும், நெகிழும் அப்படின்னா உதிருது. விடியற்காலை ஆயிடுச்சுங்கிறத பூடகமாக அழகாக சூட்சுமமாக சொல்றாங்க. அதான் சிறப்பு. அது அவ்வளோ அழகா சொல்றோம். வளம் எவ்வளவு பெரிய வீடு பாருங்க. இப்போ எங்கே போறது? வாசலும் இல்லை, புழக்கடையும் இல்லை. வீடெங்கும் திண்ணை கட்டி ஒரு காலத்தில் ஓய்வு பெறுவதற்காக வழிப்போக்கர்கள் திண்ணையில் சாப்பாடு அழகாக மூடி வச்சிருவாங்களாம். யார் வேணா வழிப்போக்கர்கள் அந்த திண்ணையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம். அப்படியெல்லாம் வழிப்போக்கர்களை தெரியாதவர்களை கூட கவனித்த கலாச்சாரம் நம்முடைய கலாச்சாரம். இன்னைக்கு வீடெங்கும் திண்ணை கட்டி வெறும் பேச்சு வெள்ளை வேட்டி அப்படின்னு ஒரு காலகட்டம் இருந்துச்சு. திண்ணை கட்டி வச்சா உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு வெள்ளை வேட்டி, எந்த வேலையும் செய்யாமல் சுத்தமாக இருக்குமா கட்டின வேஷ்டி. அப்புறம் திண்ணையும் இல்லை, புழக்கடையும் இல்லை. ஆமாம், தனி வீடுங்கிற கான்செப்ட் போயிடுச்சு. ஆனால் அந்த காலத்தில் எவ்வளவு வளமாக இருந்துச்சு வீடு. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். பல்லு விலகி குளிச்சு கோயிலில் சங்கூதுறவங்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. அந்த கான்ட்ராஸ்ட் முரண் பாருங்க. சிகப்பு பொடி, ஆனால் பல்லு வெள்ளையாகுது. சிகப்பாகணும்ல, ஆகிறது இல்லை. அதுதான் சிகப்பு பொடி வெள்ளை பல். அதில் ஒரு முரண் இருக்கு. அதாவது சிவப்பு வெள்ளையாக்கும், சூட்சமான நுட்பமான அர்த்தங்கள் உடையது அது. ரத்தம் சுத்தமான ரத்தமாக இருந்தால் அது வெள்ளை மனதை உண்டாக்கும், அல்லது வெள்ளை மனது சுத்தமான ரத்தத்தை தரும். அது என்னது ரத்தம்னா, அதை வந்து நீங்கள் பிசியலாஜிக்கலாக பார்க்கக்கூடாது, உருவகமாக பார்க்கணும். குருதியோட்டம், சுத்த ரத்தம் அசுத்த ரத்தம் இருக்கு. மனசுக்கு நிறைய இரத்த குழாய்கள், மனசுங்கிற இதயத்துக்கு எண்ணெய் ஓட்டங்கிற இரத்த குழாய் இருக்கு. அந்த எண்ணெய் ஓட்டங்கிற இரத்த குழாயில் சுத்த ரத்தம் இருந்துச்சுன்னா வெள்ளை மனசாயிடும். அதை தான் அப்படி எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துப்பதற்கான வாய்ப்பை தருவது தான் நல்ல பாட்டு, கவிதை.
எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். எதற்கு வெட்கம் வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்கன்னா, நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற உறுத்தல் இருக்கணும், மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருமே அப்படிங்கிற உறுத்தலும் இருக்கணும். தெரியாம தப்பு பண்ணலான்னு அர்த்தம் இல்லை, தப்பும் பண்ணிட்டோம் மற்றவங்களுக்கும் தெரிஞ்சிரும், திட்டுவாங்க, எப்படி இதை சமாளிக்கிறது அப்படிங்கிற பயம் இருக்கணும். நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். உனக்கு நாக்கு வேற, பேச்சு வேற, பதில் வேற சொல்ல முடியுமா உன்னால? முடியாது இல்ல. எப்படி சொல்லுவ? இதான் தப்பு பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்க. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். ஐந்து ஆயுதங்கள் இருந்தார்க்கு பெருமாளுக்கு, சங்கு, சக்கரம், கதை, கத்தி, பிறகு வில்லு. ஆனா மெயினா சங்கு, யுத்தத்தை ஆரம்பிக்க போறோம் அப்படிங்கிறத சொல்றதுக்கு சத்தம், சங்கு, சங்கு ஊதும். அப்புறம் சக்கரம், சக்கரத்துக்கு ஆயிரம் முனை. எம்பெருமான் நாராயணனுடைய சக்கரத்துக்கு ஆயிரம் எட்ஜு, ஷார்ப் எட்ஜு, சுதர்சன சக்கரம். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், வலிமையான கையுடையவன். ஏனென்றால் சங்கையும் ஏந்தனும் சக்கரத்தையும் ஏந்தனும். பங்கைய கண்ணான், தாமரை போன்ற கண். அதை நீங்க அர்த்தம் நம்முடைய எண்ண ஓட்டத்திற்கு புத்திசாலித்தனத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். சிகப்பு கண்ணு, ஏன்? தூக்கம் குறைவு, விழிப்பு அதிகம், விழிப்போடு இருக்கிறான் கண்ணபிரான். ஏன்? கிருபானந்த வாரியார் சொல்லுவார், ரயில் போயிட்டு இருக்கிற பொழுது எல்லாரும் தூங்கலாம், ரயில் ஓட்டுறவர் தூங்க முடியுமா? அந்த மாதிரி கண்ணபிரான் தூங்க மாட்டார். பங்கைய கண்ணான், அழகான கண்ணுன்னு சொல்றதை விட நாங்க இப்படி சொல்ல ஆசைப்படுறோம், தூக்கம் குறைவான கண், அதனாலே சிவந்து செந்தாமரை போல இருக்கிற கண். வெண்தாமரையும் உண்டு, பங்கையம்னா சிகப்பு தாமரை. வெண்தாமரை கன்று நின்பதந்தாங்க நின் வெள்ளையுள்ள தன் தாமரைக்கு தகாதுகளோ, வெள்ளைத்தாமரை பூவில் இருப்பாள் வீணை செய்யும் ஒளியினில் இருப்பாள் அப்படிங்கிறார் பாரதி. முன்னாடி சொன்னது வந்து குமரகுருபரர். சரஸ்வதி இருக்கிற இடம் வெண்தாமரை, அதாவது வெள்ளை மனசு, பச்சை வயல் மனது அப்படிம்பார் பாலகுமாரர். ஆகவே பங்கைய கண்ணான், சக்கரம் ஏந்துகிறவன், நல்லவர்களை காப்பதற்காக கெட்டவர்களை அழிக்கிறவன். அதான் இந்த பாட்டு சொல்லுது. ஒண்ணு, எவ்வளவு செல்வந்தர் வீடு, அந்த வீடு புழக்கடை இருக்கு, கிணறு இருக்கு, அதுல பூக்கள் அல்லது வாவின்னு சொல்லலாம். அந்த வீட்டுக்கே உரிய கிணறு அல்லது வீட்டுக்கு பின்னாடி வாவி, வாவி கிணறு, ஆழம் குறைவான கிணறு, அகலமான கிணறு, அதுதான் வாவி கிணறு. அப்படிப்பட்ட கிணறு, பூக்கள், தூங்குற செல்வம் வேற, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. சங்கு ஊதப்படுவதுங்கிறது பூஜை, அது ஊதுன உடனே பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி நீ ரொம்ப லேட்டு, எனவே வா கிளம்பு. இதுதான் இந்த பாட்டினோட சிறப்பு. அதுல என்னன்னா, எளிமையாக மனப்பாடம் செய்து கொள்ளுகிற மாதிரி இந்த பாட்டு எல்லா பழைய பழங்காலத்து இலக்கியங்கள் எல்லாமே எளிமையாக ஒன்னே ஒன்று புறப்பொருள் வெண்பாமாலைன்னு ஒன்று இருக்கு. அதுதான் கொஞ்சம் மனப்பாடம் பண்றதுக்கு கஷ்டம். மின்னல் வெண்பான்னு சொல்லுவாங்க, மனசுல நிற்காது, மனப்பாடம் பண்றது ரொம்ப கஷ்டம். புறப்பொருள் வெண்பா மாலை, அதை தவிர மற்றதெல்லாம் எளிமையா மனப்பாடமாகிற மாதிரி அந்த சந்தமும் ஓனையும் எதுகையும் அந்த வார்த்தைகளினுடைய சேர்க்கையும் அமைஞ்சிருக்கும். இந்த இந்த பாட்டு அப்படி அமைஞ்சிருக்கு. அதனாலதான் மனப்பாடம் பண்ணிக்கணும். இளைய தலைமுறையை இதை மனப்பாடம் பண்ணணும். அப்படி பண்ணுவதனால பெருமாள் கோயிலில் போய் மனப்பாடம் பண்ணி சொல்றதுனால வர்ற விளைவை நீங்க அனுபவத்துல பாருங்க. நாங்க சொல்றதை விட நீங்க அனுபவத்துல பாருங்க, உங்களுக்கு என்ன நடக்கும். அந்த அழகு, சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணான், உங்களை பார்த்து பார்த்து பூத்து நிற்கிற கண்ணுடையவன். இப்ப எல்லா கோயில்லையும் ராத்திரி எட்டு மணிக்கு பூட்டிடுவாங்க, காலையில அஞ்சு மணிக்கோ ஆறு மணிக்கோ திறப்பாங்க. ஆனா திருப்பதியில பூட்டுறதே கிடையாது. அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் பூட்டுவாங்க. அப்ப கண் எப்படி இருக்கும் வெங்கடாஜலபதிக்கு? தாமரை கண்ணு தானே. இதைத்தான் ஆண்டாள் சொல்லுகிறாள், சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணான். பங்கஜம் அப்படிங்கிறது தமிழ்ல பங்கயம்ங்கிறோம். அந்த காலத்துலலாம் மாமியாருக்கு பழைய படத்துல பேர் பங்கஜம் தான் வைப்பாங்க. அப்படி தாமரையை குறிக்கிற சொல்லுது. இந்த மாதிரி தமிழை வளர்க்க, தமிழ் வளர, நீங்களும் தமிழோடு வளர, நம்முடைய மனம் வளர இந்த பாடலை பாடுங்கள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.